வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு எழுபத்தைந்து கோயில்களின் திருக்கோயில் செயலி அறிமுகம். திருக்கோயில்களில் தகவல்கள் மற்றும் சேவைகளை எளிதில் அறிந்து கொள்ளும் வகையில் சேலம் மாவட்டத்தில் எழுபத்தைந்து கோயில்களில் திருக்கோயில் செயலி அறிமுகப்படுத்துள்ளதாக அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் முப்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்கள் உள்ளன. இக்கோயில்களில் அதன் ஆண்டு வருமானத்தை வைத்து தரம் பிரிக்கப்பட்டுள்ளது. தற்போது கோயில்களில் எண்ணற்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வருவாய் அதிகமுள்ள கோயில்களில் தினசரி ஐம்பது முதல் எழுபத்தைந்து பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் ஏழை எளிய மக்களின் கோயில்களில் குறைந்த செலவில் திருமணம் செய்வது உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் இதுவரை பல ஆண்டாக கும்பாபிஷேகம் நடக்காத கோயில்களில் கண்டறிந்து அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து கும்பாபிஷேகம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்களில் கும்பாபிஷேக பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருக்கோயில்களின் பூஜை நேரம், கோயில் நடை திறக்கும் நேரம், உற்சவம், பூஜை நிலவரம், திருவிழாக்கள் உள்ளிட்டவைகள் பக்தர்கள் எளிதில் அறிந்து கொள்ளும் வகையில் அறநிலையத்துறை சார்பில் திருக்கோயில் செயலி என்ற திட்டம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலியை ஆண்ட்ராய்டு செல்போனில் பதிவிறக்கம் செய்தால் கோயில்களில் நடக்கும் அனைத்து திருவிழாக்களை மற்றும் பல விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். திருக்கோயில் செயலி மூலம் கோயில்களின் தலபுராணம், தலவரா தல வரலாறு, நடை திறந்திருக்கும் நேரம், பூஜைகள், பிரார்த்தனைகள், அதற்கான கட்டண விவரங்கள், முக்கிய திருவிழாக்கள், அனைத்து கோணங்களிலும் திருக்கோயில்களை கண்டு கண்டுகளிக்கும் மெய்நிகர் காணொலி, திருவிழாக்களின் நேரலை, கோயில்களின் சென்ற வருடத்திற்காக கூகுள் வழிகாட்டி, பக்தர்களுக்கான சேவைகள் போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம். அதேபோல மூ மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் திருக்கோயில்களில் செல்லும் போது மின்கல ஊர்தி மற்றும் சாய்தளத்தில் சக்கர நூற்றாலில் அழைத்து செல்வதற்கும் தரப்பட்டுள்ள தொலைபேசி எண் சேவையையும் பெறலாம். இது தவிர செயலியின் மூலம் அன்னதானம், திருப்பணி போன்ற நன்கொடைகளையும் வழங்கலாம். மேலும் தேவாரம், திருவாசகம், திருமுறைகள், நாளைய திவ்ய பிரபந்தம் போன்றவை முழுமையாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் முதல் கட்டமாக சேலம் சுகவனேஸ்வர் கோயில், கோட்டை பெருமான் கோ கோட்டை பெருமான், வெண்கலக்கொடி முனியப்பன், குகை மாரியம்மன், இடைப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர், மேச்சேரி பக்தகாளியம்மன், குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி என எழுபத்தைந்து கோயில்கள் திருக்கோயில் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கோயில்களில் நடக்கும் பூஜை நிலவரம் உள்பட பல்வேறு விபரங்களை தெரிந்து கொள்ள ஆண்ட்ராய்டு செல்போனில் பிளே ஸ்டோர் மூலமாகவும் ஐஎஸ்ஓ வகை செல்போன் ஆப் ஸ்டோர் மூலமாகவும் பதிவிறக்கம் செய்து பக்தர்கள் பயன்பெறலாம். அடுத்த கட்டமாக ஐம்பது திருக்கோயில்களில் இணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இவ்வாறு அவர்கள் கூறினார்கள். நன்றி.